சொல்லுங்க.
என் பேர் பாண்டி. நான் வந்து Munichalai Saurashtra high school back side இருக்கேன். நான் வந்து மொதல் வந்து ட்ராவல்ஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ட்ராவல்ஸ்லேருந்து ஆம்புலன்ஸ் ஓட்டணுன்ற ஒரு ஆசை. அப்படியே ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்து ஒரு 6 வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 வருஷமாக சொந்தமாக வண்டி வாங்கி சொந்தமாக நானே பண்ணுறேன். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆள் இருந்தால் வாடகை வாங்குவோம், ஆள் இல்லை அப்படின்னா எல்லாமே ஃப்ரீ தான். எடுத்துக்கிறதுலேருந்து அடக்கம் பண்ணுற வரைய. அது யார்கிட்டையும் இது நாள் வரையும் டொனேஷன் எதுவும் வாங்கினதில்லை, எதுவுமே இல்லை. கை காசு தான் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து 6ஆம் வரை தான் படிச்சிருக்கேன், அப்படி படிக்கலை. எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து ஒய்ஃப் பண்ணுறாங்க. அவங்க இந்த வேலை பண்ணுங்க வைக்கின்ற கொஞ்சம் இது பண்ணுறாங்க.
இதுவரை எத்தனை பாடி எடுத்திருப்பீங்கன்னு?
300க்கு மேற்பட்ட பிரேதத்தை அடக்கம் பண்ணியிருக்கேன்.
சரிங்க. இப்போ
ரெக்கார்டும் இருக்குது, ரெக்கார்டும் இருக்குது.
இங்கே பார்த்து பேசுங்க.
இல்லை, இந்த எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்தது?
சேவை எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்படி வந்ததுன்னா, என்ன சொல்கிறது, நம்ம அப்படியே ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு ஆசை, இந்த மாதிரி ஆதரவு ஓட்டணும். இன்னும் வந்து எனக்கு இன்னொரு ஆசை ஒன்று இருக்குது. ஒரு அனாதை இடம் வாங்கி அனாதைவங்களுக்கெல்லாம் ஆதரவற்றவங்களுக்குலாம் நம்ம அந்த இதில் வச்சு பார்க்கன்ற ஒரு ஆசை.
இப்போ
கூடிய சீக்கிரம் நம்ம பண்ணுவோம்.
ஆதரவற்ற பணங்களை கொண்டு போய் அடக்கம் பண்றீங்க அல்லது எரிக்க தகனம் பண்ணதுக்கு கொடுக்குறீங்கல்ல, அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
ஆமாம். ஒரு தாய் இறந்தால் என்ன பண்ணுவோம், தாப்பா இறந்தால் என்ன பண்ணுவோம், அந்த சோகத்தில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த ஒரு தாய் தாப்பா இறந்துட்டாங்கன்னா என்ன ஒரு இது பண்ணுறோமோ அந்த நினப்பில் தான் நம்ம பண்ணுறோம்.
இதுல சவாலான விஷயங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு? பாடி எடுத்துட்டு வர்றதுல இப்போ சில இது கொஞ்சம்
ஆ,
சிரமங்கள் என்ன மாதிரியான சிரமங்களை சந்திப்பீங்க?
சிரமங்கள்.
சிரமங்கள் வரதான் செய்யும். எல்லாமே வந்து நம்ம பாசிட்டிவ் என்ன, இந்த ட்ரெயினில் அடிபடுறாங்களா அவங்களெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
என்ன மாதிரியான சிரமங்கள் வருது?
அதெல்லாம் சுமந்து வர மாதிரி இருக்கும். ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுமந்து வர மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் சகிச்சுட்டு தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து சிரமங்கள்னால தான் வாழ்கிறதே சிரமங்கள் தான். இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறதே கஷ்டம்தான். அதை வந்து நம்ம எல்லாமே பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு இறந்து கிடந்த உடலை பார்த்தாலே தூரம் ஓடி போகக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இப்போ தூக்கில் தொங்குனாலோ, விஷம் குடிச்சு விஷத்தை சாப்பிட்டு இறந்து கிடந்தாலோ நீங்கள் அதை எடுத்துகிட்டு வர்றது, அல்லது அடிபட்டு கிடந்தாலோ, இல்லை ஊர்ணப்பாடி எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சிரமமாக இருக்குது, இல்லை சவாலான விஷயமா இருக்குது?
எல்லாமே வந்து சவால் தான். இப்போ ஒரு இறந்துட்டாங்கனாலே நம்ம வந்து அது ஒரு வேலைன்னு தான் நம்ம போய் நம்ம எடுக்கிறோம். ஒரு மனிதாபிமானத்தில் போய் எடுத்துடுறோம். அது கஷ்டமே கிடையாது. அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரி இறங்கி பார்த்துருவோம். அது கஷ்டம்னு நினச்சா தான் கஷ்டம். நம்ம கஷ்டம்னு நினைக்கிறதே இல்லை. எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோம்.
இப்போ அனாதை பாடிகள்லாம் அடக்கம் செய்கிறீங்கல்ல, அதுக்கு தேவையான அந்த கையுறையிலேருந்து மருந்து, அது போக மெடிசன், துணி, இதெல்லாமே எப்படி, அதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க?
நம்ம கை காசு போட்டு தான் மெயின்டைன் பண்ணிக்கிறோம். நம்ம க்ளோஸு, மாஸ்க்கு, கவரு எல்லாமே
அதை ஈக்குவல் பண்ணதுக்கு யாராவது சமூக ஆர்வலர்கள் யாரும் நிதி உதவி எதுவும் பண்ணுறாங்களா?
பண்ணலை. யார்கிட்டையுமே இது நாள் வரைக்கும் நான் வாங்கலை.
இதனால் வரை யார்கிட்டையும் நம்ம நிதி உதவியும் கேட்டதும் கிடையாது, யார்கிட்டையும் போய் நின்றதும் கிடையாது. எல்லாமே கை காசு தான். இப்போ ஒரு சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா வாடகை வாங்கிடுவோம். சொந்தக்காரங்க இல்லைன்னா இருந்தும் அடக்கம் பண்ணுற வழி இல்லைன்னா நம்மளே அவங்கள கை காசு கொடுத்து அடக்கம் பண்ணுறது வழி.
தூரத்து, அதாவது வெளி மாநிலங்கள் உள்ள பாடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? இதுவரை எவ்வளோ கிலோமீட்டர் வரை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க?
போயிருக்கோம். ஒரு 2000 3000 அந்த கிலோமீட்டர் வரையும் போயிருக்காங்க.
இங்கிட்டு திரும்புங்கண்ணே, நேராக மைக்கை பார்த்து.
2000 3000 கிலோமீட்டர் வரையும் போயிருக்காங்க. ஹாஸ்டல் போகிறதுக்கு டிரைவர் இருக்காங்க, அவங்கள அனுப்பிச்சுட்டு நான் இங்கே இருப்பேன். நான் போனதில்லை.
வெளிநாடு பாடிகளை அனுப்புறதுங்க.
வெளிநாடு பாடி இது வரையும் பண்ணலை, இனிமேல் வந்து பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது.
சரிங்க. இப்போ சராசரி ஒரு மாதத்துக்கு எத்தனை பாடி எடுப்பீங்க? அந்த செலவு அப்புறம் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க?
அதான் ஆள் இருக்கிறாங்களா, அவங்ககிட்ட வாடகை வாங்கி இதுக்கு ஈக்குவல் பண்ணிக்கிறோம்.
வேறு இதில் வாங்குற வாடகை இதை செலவு செய்கிறதா?
வாங்கி இப்போ ஆள் இருப்பாங்க, அவங்ககிட்ட வாடகை வாங்குவோம். கேட்குற வாடகை கொடுப்பாங்க. இல்லை கம்மியாக கஷ்டப்படுறோமா கம்மியாக வாங்கிப்பாங்க. கம்மியாக வாங்கி இதை ஈக்குவல் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அன்றாடம் நம்மளுக்கு ஒரு சம்பளம் கிடச்சா போதுன்ற மாதிரி ஒரு சேவை பண்ணிக்கிறோம். ஏன்னா எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ண முடியாதுல்ல.
அதெல்லாம்
எனக்கு குடும்பம் குட்டியெல்லாம் இருக்குல்ல, அம்மா இருக்காங்க, வீட்டு வாடகை கொடுக்கணும், எல்லாமே இருக்குது. அதனால் அவங்க இருக்கவங்கள்ட்ட வாங்கிட்டு இல்லை அவங்கள பண்ணிக்கிறோம்.
இப்போ மேலும் இதே போல் அனாதை பாடிகள் எல்லாம் எடுக்கணும்னா நீங்கள் என்ன மாதிரியா ஐடியா வச்சுருக்கிறீங்க?
நீங்கள் நேராக கேமரா பார்த்து பேசுங்க.
இல்லை இன்னும் வண்டிகளை பெருக்கி இன்னும் எடுக்கிற மாதிரிலாம் பிளான் இருந்தால் சொல்லுங்கள்.
நீங்கள் நேராக இங்கிட்ட பார்த்து பேசுங்க.
வண்டியில் அதான் இப்போ சொல்லிட்டு நான் எனக்கு வந்து அந்த முதியோர் இல்லம் ஒன்று ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு போதிய வருமானம் இல்லை. கூடிய சீக்கிரம் வருமானம் வந்துச்சுன்னா முதியோர் இல்லம் திறந்து அதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு ஐடியா. ஏன்னா வந்து அம்மாவுக்கு முடியலை, அப்போ அவங்கள மாதிரி ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போ ஒரு இதை திறந்தோம்னா நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு சேவை செய்யணும், அவ்வளோதான்.
நல்லதுங்க, நன்றி.
உங்கள் பேர் என்ன?
பாண்டி.